அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய முஸ்லீம் சகோதரர்களே, நாமெல்லாம் மிகவும் சந்தோஷமான ஒரு காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த ஆண்டு என்ற வகையில் 1500வது ஆண்டை கொண்டாடுவதற்கு மூமின்களாகிய நாங்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ரபியுல் அவ்வல் மாதத்தை நாம் அடைந்து விட்டோம். அல்லாஹு சுபஹானஹு தஆலா எல்லா மூமின்களுடைய உள்ளத்திலேயும் அந்த சந்தோஷத்தை போட்டு அதன் மூலமாக மூமின்கள் என்று நிறைய பணங்கள் பொருள்கள் செலவழித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய 1500வது வருட பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். மூமின்கள் மட்டுமே தயாராகி கொண்டிருக்கிறார்கள். முனாஃபிகீன்கள் ஊழையிடுவதற்கும் ஒப்பாரி வைப்பதற்கும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். மூமின்கள் ஸலவாத்துகளை கொண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புகழ் பாடிக்கொண்டும் அவர்களை பற்றி கவி பாடிக்கொண்டும் அவர்களுடைய சிறப்பு தன்மைகள் சிறப்பம்சங்களை எல்லாம் சொல்லிக்கொண்டும் மக்கள் மத்தியிலே அவர்களை பற்றி பாராட்டுதல், அவர்களுடைய சேவை, அவர்களுடைய பிறப்பு, அவருடைய வாழ்க்கை எல்லாத்தையும் பற்றி அவர்களுடைய ஒவ்வொரு உடல் உறுப்புகளாக இருந்தாலும் அவருடைய உடம்பிலிருந்து வெளிப்படக்கூடிய வியர்வைகளாக இருந்தாலும் அத்தனையும் பற்றி மூமின்கள் மக்கள் மத்தியிலே சொல்லி சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பாடல்கள் மூலமாகவும் கவிதைகள் மூலமாகவும் ஹிகாயத்துகள் மூலமாகவும் அதே நேரத்தில் பயான்கள் மூலமாகவும் சொல்லி மூமின்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காலம் இது. அதே நேரத்தில் முனாஃபிகீன்கள் ஒரு ஓரமாக நின்று கொண்டு அல்லது தெருவோரமாக நின்று கொண்டு அது ஷிர்க், அது பித்அத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித்தரல, அவங்க செய்யலை என்றெல்லாம் சொல்லி மக்கள் மத்தியிலே சொல்லி சொல்லி அவங்க என்ன செய்கிற, அவங்க ஒப்பாரி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது முனாஃபிக்களுடைய அடையாளம். அது நமக்கு தேவையில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு என்ன சொல்லியிருக்கிறான்? குல் பி ஃபதுலில்லாஹி வ பி ரஹ்மத்திஹி, நபியே அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் அல்லாஹுடைய வரிசையையும் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். ஃபபிதாலிக்க, அதை கொண்டு ஃபல்யஃப்ரஹு, அவர்கள் சந்தோஷப்பட்டு கொள்ளட்டும். ஹுவ ஹைரும் மிம்மா யஜ்மஊன், அவர்கள் அவ்வாறு சந்தோஷப்படுவது அவர்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடியவற்றை விட மிகச் சிறந்தது என்று சொல்லி அல்லாஹு தாலா சொல்லி காட்டும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறான். இந்த இடத்துல அல்லாஹுடைய வரிசைகளில் சிறப்புகள்லேயும் அல்லாஹுடைய ரஹமத்திலே மிகச்சிறந்தவர்கள் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ அல்லாஹ்வே சொல்கிறான், நபியே ரஹமத்தை கொண்டும் சிறப்பை கொண்டும் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். அந்த ரஹமத்து வரிசைக்காக அவர்கள் எதை சேமித்து வைத்திருக்கிறார்களோ அதை விட சிறந்தது என்று சொல்வதானால் இதில் அல்லாஹ் என்ன சொல்லித் தருவாரான்? அல்லாஹுடைய ரசூல ரஹ்மத்தையும் அல்லாஹுடைய வரிசையான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டாடுவதற்காக அவர்கள் என்னெல்லாம் சேமித்து வைத்திருக்கிறார்களோ, அவர்கள் சம்பாதித்து வைத்திருக்கிறார்களே, அதை விட சிறப்பு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே அதை கொண்டு அதற்காக செலவு செய்யுங்கள் என்பதை சூசகமாகவே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறான். எனவே மூமின்களாகிய நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடுவதற்கு நாம் தயாராகிக் கொள்ள வேண்டும். யார் எவ்வாறு ஒப்பாரி வைத்தாலும் அதை நம்முடைய காதுக்கு அது தேவையில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் யாருக்கும் ஈடில்லாத, யாராலும் இணைத்து காட்டப்பட முடியாத அளவுக்கு ஒப்பில்லாத ஒரு தூதர். சில பேர் சொல்வார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் என்று சொல்வார்கள். அது பொறாமை பிடித்தவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள். அதனால் தான் ரபியுல் அவ்வல் மாதம் வருவதற்கு முந்தைய வெள்ளிக்கிழமை ஜும்மால கூட அந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை வரவேற்கக்கூடிய மாதிரி பயான் பண்ண மாட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வசந்த் அவர்கள் பிறந்த மாதத்தை வரவேற்கக்கூடிய மாதிரி பயான் பண்ண மாட்டாங்க. வேற ஏதோ தலைப்பில் பேசிடுவாங்க. ரபியுல் அவ்வல் மாதம் வந்தால் கூட அதில் வரக்கூடிய அந்த 4 ஜும்மாக்களில் கூட அவர்கள் என்ன பேசுவாங்க தெரியுமா? ஏதாவது தொழுகையை பற்றியோ அல்லது கடனை பற்றியோ அல்லது வேறு ஏதாவது இபாதத்துகளை பற்றி தான் பேசுவாங்க. ஏன் நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுகிறேன்னு சொன்னால் கேட்டால் இல்லை இதுவும் நல்ல விஷயம்தான் என்பாங்க. ஏன் இதை பேசுறதுக்கு வேறு மாதங்களே கிடையாது அவங்களுக்கு. ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிச்சிறப்பை பற்றி பேசினா என்ன அந்த மாதத்தில் அவ்வளோ ஒரு வெறுப்புணர்ச்சின்னா காழ்ப்புணர்ச்சி. அதே போல் பாருங்கள், இவங்களுக்கு தெரியாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தனிச்சிறப்புகளை பற்றி இவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஓதின மத்ரஸாக்கள் அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்ட வெறுப்புணர்வு கொண்ட மத்ரஸாக்கள் ஓதினால அவங்களுக்கு ஜும்மா பயான்கள் அதெல்லாம் பேச முடியவில்லை, பேச மனசு வரலை. ஏன்னா அவங்களுடைய இயக்க தலைவர்கள் தான் அவர்களுக்கு பெருசு, அவங்களுடைய இயக்க தலைவர்கள் தான் அவங்களுக்கு. அதுக்கு பின்னால் ரஹிமஹுல்லா ரஹ்மத்துல்லான்றெல்லாம் போடுவாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி பயானில், பொது பயானில் பேசுகின்ற பொழுது கூட நபி அவங்க சொன்னாங்க, நபி சொன்னாங்க, ரசூல் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவன்ற வார்த்தையை போடவே மாட்டாங்க, சேர்க்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வெறுப்புணர்ச்சி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் வெளித்தோற்றத்தில் தன்னை ஒரு ஆலிமாய் காட்டிக் கொள்வாங்க. உடம்பும் உடையும் மட்டும் நான் ஆலிமுடைய தோற்றத்தில் இருந்தால் போதாது. எவ்வளவுதான் நெற்றி கருக்க நாம் அமல் செய்தாலும் தொழுதாலும் அள்ளி அள்ளி ஜக்காத்து கொடுத்தாலும் ஒவ்வொரு வருஷம் ஹஜ் உம்ரா செய்தாலும் நோம்பெல்லாம் பிடித்து சுன்னத்தான தொழுகையெல்லாம் தொழுது தாஜத்தெல்லாம் தொழுதாலும் மெயின் சுவிட்ச் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மஹப்பத் வைப்பது. அந்த மஹப்பத்து இல்லைன்னு சொன்னால் நம்முடைய உயிரை விட உலகத்தில் உள்ள எல்லாரையும் விட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் மஹப்பத்து வைக்கணும். அவங்கள தான் முதல்ல நேசிக்கணும், அதுக்கப்புறம் தான் தாய் தகப்பன் எல்லாரும். புரியுதா? அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நேசம் வைக்காம எத்தனை தொழுகை தொழுதா நீங்கள் விடிய விடிய பள்ளிக்குள்ளிருந்து தஸ்பீ உருட்டி உருட்டியே இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த அமல் செஞ்சாலும் சரி, ஊர் ஊராக போய்த்து மக்கள் மத்தியில் பயம் பண்ணாலும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது மஹப்பத் என்பது இல்லை என்று சொன்னால் அத்தனை அமல்களும் குப்பையிலே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா ஈமான லிமன் லா மஹப்பத்தலா, யாருக்கு முஹப்பத் என்பது இல்லையோ அவரிடத்தில் ஈமான் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தை சந்தோஷத்தோடு கண்ணியத்தோடு சங்கையோடு நாம் வரவேற்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவருடைய வரலாற்று பொக்கிஷங்களை நாம் சொல்லி மக்கள் மத்தியிலே எடுத்துரைப்போம். இந்த 12 நாட்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகச்சிறப்பாக கொண்டாடுவோம். மற்ற நாட்களில் நாம் எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்று செய்திகளை, அவருடைய தனிச்சிறப்புகளை நாம் சொல்லுகிறோமோ அதைவிட அதிகமாகவே இந்த நாட்களில் நாம் அதிகம் அதிக மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டி நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லிக் கொடுப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அத்தனை பேருக்கும் அருள் புரிவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டை கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய தரஜாக்களை உயர்த்தி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.